மாதம் 9 லட்சம் சம்பாதிக்கும் உயிரில்லாத பெண், ஆச்சரியத்தில் இணையவாசிகள். உலகில் கொடிகட்டி பறக்கும் டெக் நிறுவனங்கள் தங்களின் பிரத்யேகமான AI கருவியை உருவாக்கி அப்கிரேடும் செஞ்சுட்டு வராங்க. அது மட்டுமில்லாமல் சிறிய நிறுவனங்கள் கூட பலவிதமான செயற்கை நுண்ணறிவு கருவிகளை உருவாக்கிட்டு வராங்க. செயற்கை நுண்ணறிவு கருவிகள் மனிதர்களின் வேலைக்கு உலை வைக்கும் அளவுக்கு ஆபத்து இருக்கிறது என்று ஒரு பக்கம் கூறப்பட்டு வருது. இன்னொரு பக்கம் இது மனிதர்களின் வேலையை சுலபமாக்கும் என்றும் சொல்லப்படுது. இந்த நிலையில ஸ்பெயின் நாட்டில் முதல் முறையாக ஒரு செயற்கை நுண்ணறிவு கருவி உருவாக்கப்பட்டு மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. எல்லா நாடுகளும் தானே AI கருவியை வெளியிடுகிறது, இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது என்று கேட்டால், ஸ்பெயின் நாடு உருவாக்கி இருப்பது ஒரு AI மாடலை, அதாவது செயற்கை நுண்ணறிவு பெண் போன்று இருக்கும் ஒரு மாடலை உருவாக்கியிருக்கு. ஸ்பெயின் நாட்டின் முதல் AI மாடலின் பெயர் ஐடானா மற்றும் தி க்ளூலெஸ் என்ற நிறுவனத்தின் டிசைனரான ரூபன் குரூஸ் என்பவர் இதை வடிவமைச்சிருக்காரு. மாடல்களுடன் வேலை பார்ப்பதில் இருக்கும் சிக்கல்களை தவிர்ப்பதற்கு இந்த நிறுவனம் இந்த மாடலை டிசைன் இருப்பதாக கூறப்படுகிறது. மிக குறைவான காலத்திலேயே ஐடானா என்ற இந்த செயற்கை நுண்ணறிவு மாடல் 1,21,000 ஃபாலோவர்களை பெற்றிருக்குது. அது மட்டுமல்லாமல் இது மாதம் 10,000 வரை சம்பாதிக்கும். இப்படி ஒரு மாடலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் பின்னணி என்ன என்று இதனை டிசைன் செய்த குரூஸிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு இவர் பதிலளிக்கையில், எங்களை மீறி ஒரு சில ப்ராஜெக்டுகள் ரத்தாகின மற்றும் ஒரு சில தாமதமாகின. சில ப்ராஜெக்டுகளை நாங்களே ஹோல்டு வைத்தோம். இது ஏன் நடக்கிறது என்பதை நாங்கள் தீவிரமாக ஆய்வு செய்து பார்த்தபோது இதற்கு முக்கிய காரணமாக மாடல்கள் அல்லது இன்ஃப்ளூயன்ஸர்கள் இருந்தார்கள் என்பதை கண்டறிந்தோம். எங்களுடைய டிசைனில் இருக்கும் பிரச்சனையால் எங்களுடைய ப்ராஜெக்டுகள் ரத்தாகவில்லை மற்றும் தள்ளி போடப்படவில்லை என்பது தெரிய வந்தது. நாங்கள் இன்னும் நன்றாக வாழ வேண்டும், எங்கள் வணிகம் இன்னும் வளர வேண்டும் என்பதால் தான் இந்த மாடலை உருவாக்கினோம். எனவே மற்றவர்களுக்கு ஈகோ இருந்தாலும் அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு எங்களை பலியாடாக மாற்றிக்கொண்டு அல்லது ஒரே ஒரு போஸ்ட் கொடுப்பதற்கு ஏகப்பட்ட பணத்தை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று கூறியுள்ளார். ஒரு சின்ன ப்ராஜெக்டுக்கே மாடல்கள் மிகப்பெரிய தொகையை கேட்பதால் நாங்களே பல மாதங்கள் யோசித்து வெவ்வேறு டிசைன் முயற்சி செய்து பார்த்து இதை உருவாக்கியிருக்கிறோம். எங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றி தான் ஐடானா என்றும் தெரிவித்தார். ஐடானா என்ற இந்த செயற்கை நுண்ணறிவு மாடல் மாதம் ஒன்றுக்கு $3,000 சம்பாதிக்கிறது என்றும் இது $10,000 வரை சம்பாதிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் இந்த மாடல் ஒரு ஸ்பானிஷ் போர்ட் சப்ளிமெண்ட் நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராகவும் மாறியிருக்கு. சில மாதங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த AI மாடலுக்கு லட்சக்கணக்கில் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்கள் இருக்கிறார்கள். இதில் ஒரு சில பிரபலங்களும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சுவாரஸ்ய வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் we Tamil நெட்வொர்க்குடன்.